அன்பின் தெய்வமாம் இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் இந்த புதிய நாளிலே சந்திக்கும்படியாய் கர்த்தர் பாராட்டின கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினான்கு. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். Psalms forty eight fourteen. For this God, our God, for ever and ever, He will be our guide even to death. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கடந்த வருடம் முழுவதுமாய் கண்ணின் மணி போல நம்மை காத்த தேவன் இந்த புதிய வருடத்திலும் கூட இந்த எட்டு நாட்களை அற்புதமாய் காணும் கழிக்கும்படியாய் செய்தார். இந்த ஒன்பதாவது நாளிலும் நம்மை பார்த்து சொல்கிற தேவன், நீங்கள் சதா காலங்களிலும் உங்களோடு எப்பொழுதும் நான் இருப்பேன் என்று. மரண பரியந்தமும் கடைசி மூச்சு நம் உடலில் இருக்கும் மட்டும் அவர் நம்மோடு கூட இருப்பாராம். ஆம், கர்த்தர் நித்தமும் உன்னை வழிநடத்தி மகா வறட்சியான காலங்களிலே உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி என்று வேதம் சொல்கிறது. ஆம், நித்தமும் நம்மை நடத்துகிற தேவன் தான் நம்முடைய நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து. மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. நமக்காக ஜீவனை தந்ததும் அல்லாமல் தன்னுடைய சொந்த குமாரனை அவர் நமக்காக கொடுத்தது மாத்திரமல்லாமல் தன்னுடைய ரத்தத்தை அவர் நமக்கு சிந்தினது மாத்திரமல்லாமல் உங்களுக்கும் எனக்கும் நித்திய ஜீவனை அவர் ஆயத்தப்படுத்தி வைத்து அதிலே நீங்களும் நானும் சென்று அவரோடு கூட எப்பொழுதும் இருக்கும்படியாய் அவர் இன்னும் பிதாவினுடைய வலது பார்சத்துல நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இந்த வருடத்துல எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம், அவர் நம்மோடு கூட இருப்பார். இருபத்தெட்டு இருபது நாம் மத்தேயுல வாசிக்கிறோம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று. ஆமென். என்றென்றைக்கும் என்று வேதம் சொல்கிறது. தலைமுறை தலைமுறை தோறும் அவர் உங்களோடும் என்னோடும் கூட இருப்பார். நம்மை அவர் அற்புதமாய் நடத்துவார். ஆம், மேய்ப்பனை போல மந்தை அவர் மேய்ப்பார். கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவார் என்று வேதம் சொல்கிறது. ஆம், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமா இருக்கின்றார். எனவே நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார். அவர் நமக்கு அடைக்கலமும் கேடகமும் ஆபத்து காலத்தில் அனுகூல துணையுமாய் இருக்கின்றார். எனவே இந்த நாளிலே தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். ஜீவனை கொடுத்து நம்மோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிற தேவனை நோக்கி நாம் ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை அற்புதமாய் நடத்தி வருகிற தெய்வமே உமக்கு நன்றி. எங்களுடைய நல் மேய்ப்பனே உமக்கு நன்றி. இந்த நாள் முழுவதுமாய் ஒவ்வொருவரையும் அப்பா நீதியின் வலது கரத்தினால் தாங்கி அற்புதமாய் நடத்தப்போற உம்முடைய கிருபைக்காக நன்றி. ஆசீர்வதியும் வழிநடத்தியருளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.